ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. செல்வமே, இந்த பொழுதானது உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் மிகச் சிறப்பான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. உன் தாய், உன் வாராகி தாய் வெற்றி சந்தோஷத்தில் வந்துள்ளேன். பார் தங்கமே, இதனை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்தமான சிறப்பான சம்பவம் ஒன்று எதிர்பாராது நடக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். செல்வமே, நீ இதுவரைக்கும் கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதம்தான் நிகழப்போகுது. இன்றைய விடியல் உனக்கு இனிமையான விடியலாக விடிந்துள்ளது. நீ என்னை மட்டும் உற்று பாரேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த அன்னையை திரும்பவும் உற்று பாரேன். உன் வலிகளையும் பிரச்சனைகளையும் மறந்துவிடு. மறந்துவிட்டு என் முகத்தை மட்டும் உற்றுப்பார். வெற்றி களிப்பில் வந்திருக்கிறேன். உனக்கான நல்லது செய்ய வந்திருக்கிறேன். இனி உனக்கு நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைச்சு நிற்கப் போகுது. உன் பயமும் கவலையும் தேவையில்லாத விஷயங்கள். கவலையை விட்டு விடுகிறேன் என்று நீயும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் விடமாட்டேங்கிறாயே. விட்டுவிட்டால் உன் மனதில் தெளிவு கிடைத்துவிடும். ஆனால் இன்னும் பயம் உன்னை கவ்விக்கொண்டுள்ளது, சூழ்ந்துள்ளது. இனி பார், வெற்றி சந்தோஷத்தில் வந்துள்ளேன். என் அருளோடு இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் நீங்கி மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய சம்பவம், மிகப்பெரிய நிகழ்ச்சி, இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழப்போகிறாய். எப்போது தாயி இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாய் என்று கேட்டாய் அல்லவா? எனக்கு எப்போதுதான் நல்லது நடக்கப் போகுது தாயி என்று நீ கேட்கிறது என் செவியில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இனிப்பார், உன்னை எப்போதும் நிம்மதியாக வாழ வைப்பேன். என் வாழ்க்கையில எதுவுமே மாறவே இல்லைங்கிற நினைப்பு உன்னிடத்தில் இனி இருக்காது. உன் நேர்மையான சுயநலம் இல்லாத பிரார்த்தனைக்காகவே ஆரோக்கியமான சக்தியை நான் உனக்கு தரப்போகிறேன். கண்மணியே, வழி தெரியாத பாதையில் பல வழியோடு நீ நடக்கும்போது உனக்கு தெரியாமல் உனக்கு துணையாக இந்த தாய் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா தங்கமே? புகழுக்கு அடிமையாகி விடாதே, உயர்வுக்கு அடிமைப்படாதே, வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. இந்த தாயை நம்பி எதையும் செய். பணத்திற்கும் பாசத்திற்கும் கட்டுப்படாதே, அன்புக்கு மட்டும் கட்டுப்படு.
தானாக கிடைத்த பொக்கிஷம் தானே என்று தொலைத்து விடக்கூடாது. உன் கவலையை தீர்க்க வந்த நான் உனக்காக அனைத்தையும் செய்வேன். எந்த ரூபத்திலும் வருவேன் உன்னை காப்பதற்கு. உன்மேல் உள்ள அன்பினால் தான் நான் வருகிறேன் தங்கமே. இப்போது இருக்கும் நிலையை அடைய முயற்சி செய், அடுத்த நிலையை அடையவும் முயற்சி செய். அடுத்தவன் நிலையை அடைய முயற்சி செய்யாதே. எண்ணத்திற்கேற்ப வசதிகளை பெருக்குவதை விட வசதிகளுக்கேற்ப எண்ணங்களை குறைச்சிக் கொள்வதுதான் நலம் தங்கமே. தவறாகி விடுமோ என்ற எண்ணம் தான் பல வாய்ப்புகளை உன்னிடமிருந்து தவற விட வைக்கிறது. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். அதிகமாக கவலைப்படாதே. அதிக கவலை வேண்டாம். கவலை உன் சொந்த வளர்ச்சியை தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ கவலைப்படுவதாலோ வேதனைப்படுவதாலோ உன் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. கஷ்டங்களுக்கு தீர்வானது அவற்றை எண்ணி புலம்பிக் கொண்டே இருப்பது அல்ல, மாறாக அவற்றை கடந்து வருவதற்கான வழியினை பற்றி நீ சிந்திப்பதுதான் தங்கமே. மனதை பக்குவப்படுத்திக்கோ. மனம் பக்குவப்பட்டால் பாதை தெளிவாகும். பாதை தெளிவானால் உன் வாழ்க்கை பயணம் எளிதாகும். உன் பயணம் எளிதானால் உன் வாழ்க்கையே சிறப்பாகும். உன் மனம் எப்போதும் உன்னை விட அடுத்தவர்களுக்குத்தானே அதிக நேரம் செலவிடுகிறது. உன் மனம் உன்னுடைய செயலை புரிந்து கொள்ளாத வரை அது மேலும் மேலும் துன்பத்தை தான் உருவாக்கும். மனதை புரிந்து கொள்வதுதான் அமைதியினுடைய தொடக்கம் தங்கமே. எனவே பிரச்சனைகளை தூரத்தில் வைக்க பழகு. நிம்மதி பக்கத்திலேயே இருக்கும். செல்வமே, காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெரிக்கும் நிலை வந்தாலும் நீ கலங்கக்கூடாது. விஷத்தையே அமிர்தமாக்கி உன்னை காத்திட உன் தாய் வாராகி தாய் நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்கக்கூடாது. நான் இருக்க பயமேன் தங்கமே. இனிப்பார் தங்கமே, உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போகுது. நம்பிக்கை மட்டும்தான் உன் சாஸ்வதமாக இருக்கணும். உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தை தருகிறேன், நிறைவான செல்வத்தை தருகிறேன், அளவில்லாத இன்பத்தை தருகிறேன், மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறேன். அதனால் தான் தங்கமே ஆசையோடு சொன்னேன், வெற்றி சந்தோஷத்தில் வந்துள்ளேன் என்று.
உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்த்து விட்டேன். இனிப்பார் கடன் பிரச்சனை விலகிவிடும். நீ நினைத்தபடி திருமணம் நடக்கிறதுக்கும் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பும் வழிகளும் உன் வாராகி தாய் உனக்கு துணையாக இருந்து வழி காட்டிக்கொண்டே இருக்கப் போகிறேன். நீயே எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரப்போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து நான் பிரமித்து விட்டேனே தாயே என்று நன்றி சொல்ல ஓடி வருவாய். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுமே என்னால் உடனே தீர்த்து வைக்க முடியும் தங்கமே. ஆனால் நான் அப்படி செய்துவிட்டால் நம்பிக்கை பொறுமைங்கிற பாடத்தை நீ எப்போது கற்றுக்கிடுவாய்? அதனால் தான் இத்தனை நாள் பொறுத்திருந்தேன், தாமதப்படுத்தினேன். என் பிள்ளைகளுக்கு நம்பிக்கை தன்னம்பிக்கை அவசியமான ஒன்று என்று தெரியப்படுத்தினேன். சந்தேகமே வேண்டாம், நான் எப்போதுமே உன் கூடத்தான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கிற ஒவ்வொரு கணமும் உன்னை நிச்சயமாக உன் தாய் காப்பாற்றுவேன். எனக்காக கொஞ்சம் நீ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டாலே போதும். உன் வாழ்க்கையில உனக்கு வர்ற கஷ்டத்தை எல்லாத்தையுமே உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். கண்மணியே, என்னுடைய பக்தர்களோட உருவத்தில் நீ என்னை பார்த்தேனா உன்னுடைய வாழ்க்கை நான் நிச்சயமாக பிரகாசிக்க வைப்பேன். என்னை பாதுகாத்துக்கொள் தாயே என்று இரவிலும் பகலிலும் சொல்கிறாய். உனக்கு பாதுகாப்பாக இருந்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை உனக்கு கிடைக்கிறதுக்கு உனக்கு தடையாக இருக்கிற அனைத்து விஷயங்களையுமே உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து வெற்றியை மட்டும் தரப்போகிறேன். எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். திடீர் திருப்பமாக நீ நினைத்தாதெல்லாம் நடத்தி கொடுத்து நினைச்சதை எளிதில் முடித்து கொடுக்கப் போகிறேன். இது உன் தாய் தரும் அன்பான அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் எப்போதும் உன் கூடத்தான் இருப்பேன், இருக்கப் போகிறேன். கண்மணியே, நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. வெற்றி சந்தோஷத்தில் வந்த செய்தியை கேட்டு மனம் குளிர்ந்து உன்னுடைய காரியங்களை கடமையை கருத்தோடு செய். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நம்பி எழு தங்கமே. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.